புலிக்கு பிறந்தது பூனையாகுமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு bison படத்துல துருவ் விக்ரம் மாஸ் காட்டியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த bison படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவராக தான் துருவ் விக்ரம் வந்து இருக்காரு. அவர் சின்ன வயசுல இருந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, எப்படியாவது கபடியில பெருசா சாதிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாருங்க. ஆனா அவருக்கு எத்தனையோ திறமைகள் இருந்தும் அவரோட சமூக சூழல்னால ஒரு சில பிரச்சனைகள் வந்து வருது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தாண்டி அவர் கபடியில சாதிக்கிறாரா அப்படின்ற சொல்றதுதான் இந்த படத்தோட கதையா வந்து இருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, பசுபதி துருவ் விக்ரம் இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் தாங்க. இதுலயும் துருவ் விக்ரமை விட பசுபதி அவர்கள் ஒரு படி மேல அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல வேற லெவல் ஆக்டிங்கை வந்து வெளிப்படுத்திருக்காருங்க. தன்னோட மகன் எந்த வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கவனமா இருக்காரு பாத்தீங்களா. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது இவர் அப்பாவா நடிச்ச மாதிரி தெரியல, அப்படியே அப்பாவா வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னொரு பக்கம் துருவ் விக்ரமை பத்தி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. தன்னோட அப்பா எப்படி ஒரு படத்துக்காண்டி அவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாரோ, அதே மாதிரி இந்த படத்துல வந்து துருவ் விக்ரம் வந்து அவ்வளோ எஃபோர்ட்டை வந்து போட்டிருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்குங்க. இந்த படத்தோட இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்குங்க. சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த படத்துக்கு நல்லா வந்து அமைஞ்சிருக்கு. இதனாலதான் இந்த படம் ஒரு நல்ல படமா வந்திருக்கு. உண்மையிலே இந்த ஒரு படத்துக்கு மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா இந்த படத்துல ஒரு கரெக்டான ட்ராக்குக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பெரும்பாலும் அவரோட படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்களை உயர்த்தி ஒருத்தவங்களை தாழ்த்தி நெகட்டிவ் சைடாக தான் வந்து அவரோட படம்லாம் வந்திருக்கும். ஆனா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா, பரியேறும் பெருமாள் படம் எப்படி பாசிட்டிவ் சைடா வந்திருக்கும், அதே மாதிரி இந்த படமும் ஒரு பாசிட்டிவ் சைடாக தாங்க வந்திருக்கு. சரி, என்னப்பா இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்லிட்டு போறீங்க, இந்த படத்துக்கு நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இந்த படத்துலயே ஒரு சில குறைகள் இருக்கதாங்க வந்து செய்யுது. சில இடத்துல ஸ்லோவா போகுது, இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள்லாம் வந்திருக்கு. ஆனா என்னதான் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் இந்த படத்தை ஓவராலா வந்து பார்க்கும்போது அந்த குறை எதுவுமே பெருசா வந்து தெரியல. இது ஓவராலா ஒரு நல்ல படமா தான் வந்திருக்கு. அதனால நீங்க ஆல்ரெடி இந்த bison படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.